வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, கடந்த பதிவுகளில் நாம் தேடல்களில் 144வது பகுதியில் அடியெடுத்து வைப்பதில் பெருமை கொள்கிறோம். மேலும் மாதாபிதா குரு தெய்வம் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவகிரகத்தின் அருளாலும் நாம் தொடர்ந்து தேடல்களை வெற்றி பெற்றுள்ளோம். வெற்றி அல்லது லாபம் என்ற பகுதியை தற்போது பார்க்க இருக்கின்றோம். கடந்த காலத்தில் தடைகளை பற்றி பார்த்தோம். மீனராசி மீன லக்னத்திற்கு தடைகள் பற்றி ஒரு பதிவுகளில் முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். இன்றைய பதிவுகளில் 144வது தேடல்களில் வெற்றி அல்லது லாபம் எவ்வாறு நாம் லாபத்தை அடைய முடியும் அல்லது வெற்றியை அடைய முடியும் என்ற ஒரு ஆய்வில் நமக்கு கிடைத்த ஒரு தகவல்களின் அடிப்படையில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற தீமைகள் அல்லது துயரங்கள் அல்லது கஷ்டங்கள் பிறர் படக்கூடாது என்ற ஒரு சுயநலமற்ற ஒரு தேடல்களில் ஆய்வுகளில் கிடைத்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீன லக்னம் மீனராசி வெற்றி அல்லது லாபம் நமக்கு ஏற்பட எமது ஆய்வில் பட்டறிவிக்கப்பட்ட விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் மீன லக்கணம் மீனராசி 1 10க்கு அதிபதியான குருவும் மற்றும் பாவகம் 2 மற்றும் 9 தர்ம கர்மாதிபதி செவ்வாயும் மீன லக்னத்திற்கு வெற்றி வாய்ப்புகளையும் லாபத்தையும் அள்ளி வழங்கும் சுப கோள்களில் குருவும் செவ்வாயும் நட்பு என்ற ரீதியில் 1 10 மற்றும் 2 9 இந்த கோள்கள் சுபர். மீனராசியின் ராசி அதிபதியான குரு மீனத்தின் இரட்டை மீன்கை லட்சணையை கொண்ட மீனராசி அன்பர்கள் வெற்றி பெற நாம் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அல்லது ஆய்வுகளின் அடிப்படையில் கடந்த காலங்களில் எமக்கு கிடைத்த தேடல்களில் எமக்கு கிடைத்தவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்க அனைத்து உலகில் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அபிமானிகளுக்கும் நன்றி. மேலும் குரு பகவான் 1 மற்றும் 10, 1 லக்ன ராசி அதிபதியாகவும் மற்றும் 10ஆம் இடத்துக்கு பாவகத்திற்கு கர்மாதிபதியாகவும் விளங்குகிறார். இந்த கோள்கள் குரு சுபக்கோள்களின் தலைமையான கிரகமாகும். எனவே குருவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அநேக லாபங்களை நாம் இதில் காண இருக்கின்றோம். குரு மீனராசிக்கு எந்த இடத்தில் இடம்பெற்றாலும் அவர் நன்மையே செய்வார். அவருடைய பார்வைகளை பிற்பகுதியில் நாம் சிறப்பாக பார்ப்போம். மேலும் குருவும் மற்றும் செவ்வாயை மீனராசிக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளையும் லாபத்தையும் தரக்கூடிய ஒரு கிரகங்களாகும். கடந்த காலங்களில் குரு எந்த ஒரு பாவத்தில் இருந்தாலும் அல்லது எந்த பார்வையில் இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப குருவுடன் செவ்வாயும் இணைந்து அல்லது செவ்வாயும் பார்த்து, குரு செவ்வாயை பார்க்க, செவ்வாய் குருவை பார்க்க, குருவினுடைய பாவகத்தை செவ்வாய் பார்க்க, செவ்வாயுடைய பாவத்தை குரு பார்க்க என்ற ஒரு சிறப்பான இடங்களில் அமர்ந்திருக்கும் பொழுது நமக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக எனது அனுபவத்தில் கிட்டியவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தற்கால அடிப்படையில் இதை கோச்சாரம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ராசி பலன்கள் ஏராளமான பகுதிகள் வந்து கொண்டுள்ளன. இது ராசி பலன்கள் என எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரவர்களுடைய ஜாதகங்களில் மீனராசி மீனலக்கணக்காரர்கள் குருவும் சஞ்சாரத்தையும் செவ்வாயினுடைய சஞ்சாரத்தையும் வைத்து வெற்றிகளை, வாய்ப்புகளையும் லாபங்களையும் அடைய எனது அனுபவத்தில் கிடைத்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே தற்கால அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் பிறந்த பொழுது குரு ஒரு ஸ்தானத்தில் இடம்பெற்று இருப்பார். அதேபோல் செவ்வாயும் ஒரு ஸ்தானத்தில் இடம்பெற்று இருப்பார். அவரவர்கள் பிறக்கும் பொழுது அவர்களுடைய அன்றைய தேதியின் நட்சத்திரம் மற்றும் அன்றைய தேதியின் ராசி அல்லது லக்கணத்தை வைத்து பலவாறாக பலன்கள் கூறிக்கொண்டு உள்ளது நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் எமக்கு பட்டறிவிக்கப்பட்ட ஒரு சில ஆய்வுகளின் அல்லது ஆய்வுகளின் பலனை எமக்கு கிட்டிய வேலை வைத்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு உள்ளேன். எனவே இந்த ஒரு ஆய்வின் அடிப்படையில் எமக்கு கிட்டியவைகளை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். எங்கெல்லாம் குருனுடைய சஞ்சாரங்கள் சிறப்பான இடங்களில் இடம்பெறுகிறதோ அந்த இடம் சிறப்படையும். அதனுடைய பார்வையான இடங்களிலும் அதன் சிறப்படையும். எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்ற முறையிலும் அவர் செவ்வாய் இணையும் பொழுதும் செவ்வாயை பார்க்கும் பொழுதும் அல்லது செவ்வாய் குருவுடன் இணையும் போதும் குரு பகவான் ஒரு பாவகம், அதாவது ஒரு ராசி மண்டலத்தை ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடம் மாறுந்தாலும் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் தான் பூமிக்கு மிக அருகாமையில் உள்ளார். அதே மாதிரி ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வரும் நாட்களில் மற்ற கிரகங்களைப் போலவே செவ்வாய் ஒரு 45 நாளைக்கு ஒரு முறை ஒரு பாவகத்தை கடக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்தது. எனவே ஒரு பாவகம் ஒரு சுற்று சுற்றி வர 18 மாதங்கள், அதாவது 45 நாள் என்பது 1.5 மாதமாகும். எனவே அந்த காலகட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை இடம் பெயரக்கூடிய குருவை கண்டிப்பாக சந்திப்பார் அல்லது பார்ப்பார். குரு செவ்வாயினுடைய பார்வையான 4ஆம் பார்வை 8வது பார்வையாகவும் மற்றும் குருவின் பார்வையான 5, 7, 9 பார்வையினால் எங்கெங்கெல்லாம் எப்பப்பொழுதெல்லாம் இடம் பெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் நன்மையான பலன்களை கண்டிப்பாக நடைமுறையில் நடக்கின்றன என்ற அனுபவ ரீதியான எமது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே குருவினுடைய பார்வை மற்றும் செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய இணைவு அல்லது செவ்வாயினுடைய இணைவு ஏற்படும் காலங்களில் வெற்றியும் லாபங்களும் குவிய தவறுவதில்லை. எனது பட்டறிவில் பட்ட விஷயங்கள் இல்லாமல் எனது அனுபவங்களும் ஆகும். எனவே இந்த ஒரு கருத்தை வலியுறுத்தி நான் இந்த பதிவை வெளியிட்டு கொண்டுள்ளேன். எனவே குரு மீன ராசி மீன லக்னத்திற்கு குரு மீனத்திற்கு அதிபதியாகவும் அதே சமயத்தில் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குகிறார். செவ்வாயானவர் மேஷ ராசிக்கு அதிபதியாகவும் விருச்சிக ராசி அதிபதியாகவும் மீனத்திற்கு மீன லக்னம் ராசிக்கு 2ஆம் இடத்திற்காகவும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்குகிறார். இந்த வகையில் 9, 10 தர்ம கர்மாதிபதி என்ற ஒரு இடம் பெற ஆரம்பிக்கிறது. எனவே தர்ம கர்மாதிபதிகள் நன்மையை செய்ய தவறுவதில்லை, அதாவது செவ்வாயும் குருவும். எனவே 2ஆம் இடம் என்பது பல வகைகளில் குடும்பம் மற்றும் தனம், கல்வி மற்றும் ஒரு பண பிரச்சனைகள். ஒரு மனிதனுக்கு கல்விக்கு அடுத்தபடியாக தொழில் மற்றும் கர்மம். எனவே அந்த கர்மத்தின் அதிபதியான கர்மாதிபதியான செவ்வாய், அதே சமயத்தில் குரு புத்திரக்காரகனாக இருந்த போதிலும் அவர் குரு 1ஆம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் வகிப்பதால் மீனராசிக்கு அந்த மீனத்தில் அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். அவர் எங்கிருந்த போதிலும் மீனராசி மீன லக்னத்துக்கு நன்மையை செய்ய தவறுவதில்லை. அவருடைய நட்பு கிரகமான செவ்வாயும் நன்மைகள் செய்ய தவறுவதில்லை, அதாவது வெற்றிகளையும் லாபத்தையும் குவிக்க தவறுவதில்லை. அந்த வகையில் கடந்த சஞ்சாரங்களில், அதாவது நீங்கள் இதை வந்து அதாவது ஸ்தான பலன் மற்றும் தசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள் என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரவர்களுடைய ஜாதகங்களில் குருவினுடைய சஞ்சாரங்களிலும் செவ்வாயுடைய சஞ்சாரங்களிலும் நீங்கள் லாபத்தை அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். குருவினுடன் இணையும் பொழுதும், குருவை பார்க்கும் பொழுதும், செவ்வாய் பார்க்கும் பொழுதும், செவ்வாய் குருவை பார்க்கும் பொழுதும் அல்லது இணையும் பொழுதும் நல்ல பலன்கள் நடைபெறும். அதே சமயத்தில் எந்தெந்த ஒரு தீய ஸ்தானங்களில் இடம்பெறும் பொழுது அதிகமான தீமைகளை செய்யாமல் சுமாரான ஒரு பலன்களை அளிக்கும். எனவே ராசி அதிபதி குரு உங்களை கெடுப்பதில்லை. அதே மாதிரி குருவிற்கு நட்பான செவ்வாயும் கெடுப்பதில்லை. தொடரும், வளரும், பயனடையவும் தொடர்ந்து எம்மை பின்பற்றி என்னுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும். எனவே யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் தொடர்ந்து வளரும் என கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். எம் பெற்ற இன்பம் எவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இந்த சஞ்சாரத்தில் அல்லது இந்த பூலோகத்தில் அல்லது இந்த உலகில் அல்லது இந்த பூமியில் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கில் இந்த பதிவுகளை தொடர்ந்து வெளியிட்டுள்ளேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எமது கோடான கோடி நெஞ்சமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்தி கொண்டு பயனடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடரும், வளரும் என்று கூறி இன்றைய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளியுங்கள், தொடர்ந்து பயனடையுங்கள். யாம் என்னுடைய பட்டறிவுக்கு பெற்ற மற்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு கிடைக்கும் ஒரு நல்ல பலன்களை அன்றாடம் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், தொடர்ந்து பின்பற்றவும் பயனடையவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனவே நன்றி, வணக்கம். தொடரும், வளரும். நன்றி, வணக்கம்.